வள்ளலாரிடம் ஒருவேளை கடவுள் கேட்டிருக்கலாம், உங்களுடைய ஆசை என்ன என்று. வள்ளலார் அழகாக கூறியிருப்பார், இறக்கவும் ஆசை இல்லை, இப்படி இருக்கவும் ஆசை இல்லை, இன்றி நீ நான் பிறக்கவும் ஆசை இல்லை, உலகமெல்லாம் பெரியவர் பெரியவர் என என்னை சிறக்கவும் ஆசை இல்லை, விசித்திரங்கள் ஏதும் படைக்கவும் ஆசை இல்லை என்று சொன்னார். இது வள்ளலாருடைய ஆசை. இந்த ஆசையால் தான் பிறக்கவும் விரும்பாமல், இருக்கவும் விரும்பாமல், இறக்கவும் விரும்பாமல் அவர் மரணமில்லா பெருவாழ்வை அடைந்தார். அத்தகைய வள்ளலாரை பார்த்து கேட்டார்கள், ஐயா யார் செல்வம் மிக்கவர் என்று. வள்ளலார் சொன்னார், அதிகமாக பணம் வைத்திருப்பவரை விட குறைவான தேவையை வைத்து நிறைவான வாழ்க்கை யார் வாழ்கிறாரோ அவர் செல்வமிக்கவர் என்று.